நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான sakthinayanar அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் வரிஞ்சையூரில் அருள்மிகு வேதபுரீஸ்வரர் வேதநாயகி திருக்கோயில் உள்ளது. இந்த varinjaiyur தற்போது இரிஞ்சியூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வரிஞ்சையூரில் ஐப்பசி மாதம் பூச நட்சத்திரத்தில் அவதரித்தவர்தான் sakthinayanar அவர்கள். sakthinayanar அவர்கள் வரிஞ்சையூரில் வேளாண் தொழில் செய்யும் செல்வந்தர் வழிவந்தவர். இவர் சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் அதீத அன்பும் பற்றும் கொண்டிருந்தார். சிவபெருமானுக்கு தொண்டு செய்து வாழ்வது தன்னுடைய வாழ்வின் லட்சியம் என்று அவர் வாழ்ந்து வந்தார். சிவனடியார்களையும் நடமாடும் தெய்வமாகவே வணங்கி வந்தார். உலகில் உள்ள அனைவரும் சிவன் மீதும் சிவனடியார்கள் மீதும் மதிப்பு வைத்து அன்பு செலுத்தி முறைப்படி நடத்த வேண்டும் என்று அவர் விரும்பினார். சிவனடியார்களை கண்டாலே எழுந்து நின்று வணங்க வேண்டும் என்றும் அவர் விரும்பினார். அவ்வாறு வணங்காதவர்களை, மதிக்காதவர்களை விலங்கினும் கீழாக அவர் நினைத்தார். அதேபோல் சிவனடியார்களை யாரேனும் ஏதாவது கூறிவிட்டால் அவ்வளவுதான், கோபம் வந்துவிடும். அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்த பிறகுதான் அந்த இடத்தை விட்டே நகருவார். இவ்வாறு நாட்கள் பல சென்றது. அடியார்களை கண்டு இகழ்ந்து பேசினால் கடும் கோபம் கொண்டு வெகுண்டு எழுவார். ஒரு கட்டத்திற்கு மேல் கோபம் மிகுதியால் கையில் உள்ள வாளால் நாக்கையே அறுத்துவிடத் தொடங்கினார். sakthinayanar மிகுந்த வல்லமை உடையவராக, வலிமை உடையவராக காணப்பட்டார். sakthinayanar அவர்கள் தன்னுடைய வலிமையினால், தன்னுடைய சக்தியினால் சிவனடியார்களுக்கு தீங்கு வராமல் சிவனடியார்களை காத்து வந்தார். அதையே தனது கடமையாகவும் கருதினார். இறுதியாக சிவபெருமானின் அருளால் முக்தியடைந்தார். தன்னுடைய வலிமையால், வீரத்தால் சிவனடியார்களை இகழ்ந்தவர்களின் நாக்கினை அறிந்த சக்தி நாயனாரின் இறைப்பற்றை நாமும் போற்றுவோம். கழற்சக்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்டத்தொகை கூறுகிறது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.